இருக்கக்கூடிய அதர்மம் ஒரு பக்கமும் தர்மம் ஒரு பக்கமும் நடக்கக்கூடிய தேர்தல் இது. அதனால கோவை மக்கள் அடுத்த 40 நாட்கள் பார்ப்பாங்க. தமிழகத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பணமழை இங்கே பொழியும். கட்சிகள் தயாராகி இருக்கின்றார்கள். இலவசங்கள் அள்ளி தெளிக்கப்படும், அதற்கும் தயாராகி இருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், திமுக முதலமைச்சரே வந்து கோவையில 40 நாள் உட்கார்ந்தாலும் சரித்திர மார்ஜின்ல பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் வெற்றி பெறும். நாங்க சவால் விடுறோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து 40 நாள் இங்க கேம்ப் அடிக்கணும். கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், மாற்றம் வேண்டும். கோயம்புத்தூர்ல வளர்ச்சி இல்ல. ஆனால் நீங்க சொன்ன நபர் என்ன, திமுகவினுடைய எல்லா அமைச்சர்களும் வரட்டும், முதலமைச்சரும் வரட்டும், 40 நாள் இங்கே இருக்கட்டும், நாங்கள் தயார், மக்கள் தயார். கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அன்பு சொந்தங்கள் எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றம் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். வளர்ச்சிக்கான அரசியல் கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். 2024 பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக வரும் பொழுது கோயம்புத்தூர் தமிழகத்தினுடைய மேப்பில் இல்ல, இந்தியாவுடைய மேப்பில் இல்ல, இன்டர்நேஷனல் மேப்ல கோயம்புத்தூரை பதிக்கப் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் என்னோடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்துல நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளுக்குமான வேட்பாளரை அறிவித்திருக்கின்றோம். அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் மீதம் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியில் அவங்க எங்க போட்டியிடுறாங்களோ அதற்கான வேட்பாளர் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சரித்திர தேர்தல் 2024 39 பாராளுமன்றத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வென்று ஒரு பெரிய சரித்திரம் ஜூன் 4ஆம் தேதி தமிழகத்திலிருந்து ஆரம்பமாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நான் இப்ப வந்து நீங்க வந்து டெல்லி அரசியல தனக்கு விருப்பம் இல்ல, தமிழ்நாட்டு அரசியல் தான் விருப்பம்னு ஏற்கனவே கடந்த முறை பேட்டியில சொல்லியிருந்தீங்க கோயம்புத்தூர்லயே.
இப்பொழுது அதே தான் சொல்றேன், இப்பொழுது அதே தான் சொல்றேன்.
திடீர்னு இப்போ வந்து
டெல்லி அரசியலில் இருக்க விருப்பமில்லை, தமிழக அரசியல் தொடர்ந்து இருப்பேன். நீங்க கேட்க சொல்றேன். மோடி அவர்கள் போட்டியிட என்று உத்தரவிட்டிருக்கின்றார், அதற்காக போட்டியிடுகின்றோம். மோடி அவர்களுடைய உத்தரவை மதிக்க தெரிந்தவன் நான். குறிப்பாக தமிழகத்துல வளர்ச்சி எல்லா இடத்துக்கும் வரணும். 2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது மக்கள்கிட்ட நாங்க காட்டணும். எதை காட்டுவாங்க? மக்கள்கிட்ட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள்கிட்ட காட்டணும். 1.5 ஆண்டுகள் 2 ஆண்டுகள்ல என்ன மாற்றம் தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு நாங்க காட்டணும். அது காட்டினா மட்டும்தான் 2026 தமிழகத்துல 234 தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நண்பர்களை இங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அதனால் இது மோடி அவர்களுடைய உத்தரவு.
மோடி அவர்களுடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டவன். கோயம்புத்தூரிலே போட்டியிட வேண்டும், கோயம்புத்தூர்ல போட்டியிட. நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய அரசியல் தமிழகத்தில் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா 2026 தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முற்படும் பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கிடைக்கக்கூடிய 2 ஆண்டுகள்ல அந்த நகரம், அந்த கிராமம், அந்த தொகுதியினுடைய பொலிவை மாற்றி ஒரு வளர்ச்சியிலே வைத்திருக்கின்றாங்க. அதனால மோடி அவர்களுடைய நீண்ட நெடிய திட்டம் இது. ஏன்னா மோடி அவர்கள் தமிழகத்துக்கு இத்தனை நாள் வர்றாங்க, ஏன்னா எம்பிக்கா வர்றாங்கன்னு நினைச்சீங்களான்னா, மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருவது 2026 ஆட்சி அமைப்பதற்கு. 400 எம்பிக்களை பெற்று நாங்கள் ஆட்சி அமைத்தாலும் கூட எங்களுடைய குறி 2026 நோக்கி மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க. அதனால் இப்ப கிடைக்கக்கூடிய எம்பி மக்களுக்கு நாங்கள் வேலை செய்து காட்ட வேண்டும், அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வரணும். கோயம்புத்தூரை அடிப்படையிலிருந்து மாற்ற வேண்டும். ஒரு ஒரு தொழில் நகரமும் ஏன் பாரதிய ஜனதா கட்சி நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் திருப்பூர்ல நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் சென்னையில 3 இடத்துல நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் பெரிய நகரத்தில் நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் மதுரையில நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் தென் பகுதியில் நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி எதற்கு மத்திய பகுதியில் இருக்கு? பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தனியாக 23 இடத்துல போட்டியிடும்? அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மாற்றி காட்டுகின்றோம், சபதம் எடுத்திருக்கிறோம், அடியோடு தமிழகத்தை மாற்றி காட்டுகின்றோம். வளர்ச்சினா என்னன்னு முதன் முதலா தமிழக மக்களுக்கு மக்களாக உழைத்து வளர்ச்சியை பார்த்திருக்காங்க. கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் பீனிக்ஸ் பறவையை போல அவர்களுடைய உழைப்பு முதன் முதலாக அரசு சேரும் பொழுது வளர்ச்சி என்ன என்பதை தமிழகத்தினுடைய சொந்தங்கள் 2024 26 வரைக்கும் பார்ப்பாங்க. அதனால் மறுபடியும் உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல் தான் இருப்பேன், டெல்லி அரசியல் எனக்கு பிடிக்காத அங்க போக மாட்டேன். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆணை தமிழகத்துல 2026க்கு வர வேண்டும் என்றால் இந்த 2 ஆண்டுகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 700 சில்லற நாள்ல முழுவதுமாக அடிப்படையோடு தமிழக அரசியலை மாற்றுவது மட்டுமில்ல, வளர்ச்சி, நிஜ வளர்ச்சினா என்ன நாங்கள் காட்டப் போகின்றோம். தெளிவான ஒரு பார்வையோடு எல்லோரும் களமிறங்கிறோம்.
தேர்தல் பயத்தின் காரணமாக தான் அறிக்கை பத்தி உங்க கருத்து?
திமுக தேர்தல் அறிக்கை என்ன? திமுகவுக்கு தேர்தல் வருவதும் தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் தேர்தல் அறிக்கையில சொல்லி இருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும், அதன் பிறகு அடுத்த தேர்தல் அறிக்கை, அடுத்த தேர்தல் வந்த பிறகு மறுபடியும் அந்த அறிக்கையை டைப் அடிச்சு சிலிண்டர் 100 ரூபா குறைக்கணும்னு சொன்னா 500 ரூபான்னு போடுவோம், பெட்ரோல் 5 ரூபான்னு சொன்னா 30 ரூபான்னு போடுவோம். இந்த தேர்தலும் பண்ண மாட்டாங்க. 2026 தேர்தல் பெட்ரோல் இலவசமா கொடுப்போம்பாங்க. பாருங்க, 2026 தேர்தல் பெட்ரோல் டீசல் இலவசம். வீட்டுல பைப் போட்டு விட்டுருவோம், நீங்க அப்படியே வண்டி கொண்டே ஓசை போட்டீங்கன்னா அப்படியே பெட்ரோல் உள்ள வந்துடும். அதனால் சகோதர சகோதரிகளே, வீட்டுல டாய்லெட் பேப்பர் இல்லை என்றால் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்துங்க. பொட்டணம் கட்டுறதுக்கு வீட்டுல நம்முடைய சகோதரிகள் சாமான வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை கிழிச்சு பொட்டணம் கட்டுங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை நான் சவால் விட்டுக்கிட்டு இருக்கேன். 295 பாயிண்ட் 2019 தேர்தல் அறிக்கையில விட்டிருக்கின்றோம், சவால் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். 295 நிறைவேற்றி விட்டு 2024க்கு தயாராயிருக்கும். 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க. இன்னைக்கு 2024 எங்க தேர்தல் அறிக்கை வரப்போகுது.
2024 தேர்தல் அறிக்கை வந்த பிறகு மக்களுக்கு தெரியும், 5 ஆண்டுகள்ல முழுமையாக 2024 தேர்தல் அறிக்கையும் நிறைவேற்றுவோம்னு தெரியும். இது வந்து ஏதோ இந்த காகிதம், இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு, பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்தும்.
ஏற்கனவே பதவியில் இருக்கக்கூடிய
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
கோவை அதிமுக வேட்பாளர் உங்களை மென்ஷன் பண்ணி வெயிட்டிங் அப்படின்னு ட்வீட் பண்ணிருக்காரு. அவருக்கு உங்களுடைய ரிப்ளை?
நான் எனக்கு இந்த வேட்பாளர்கள் மேல மரியாதை இருக்குண்ணே. எனக்கு என்னன்னா அவங்களோட சண்டை, எங்களுடைய சண்டை ஏதோ தயவு செஞ்சு இந்த வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள், திமுக அவங்க வேட்பாளர், அவங்களோட சண்டை எங்களுக்கு இல்ல. என்னுடைய பிரச்சாரத்துல அவங்க பேரை கூட நான் பயன்படுத்த போறது இல்லைங்க, பாப்பீங்க. அவங்களோட எனக்கு என்ன சண்டை? என் சண்டை அறிவாலயத்தோடு, என் சண்டை கோபாலபுரத்தோடு, என் சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் வளர்ச்சியை யார் தடுத்திருக்கின்றார்களோ அவர்களோடு. என் சண்டை கீழே இருக்கவங்களோட கிடையாது. இவங்களை போய் நில்லுப்பாங்கிறாங்க, நிக்கிறாங்க, அடிச்சு பிடிச்சு சீட்டு வாங்கிட்டு வர்றாங்க. ஆனால் சகோதர சகோதரி, இந்த தேர்தல் என்பதை ஏற்கனவே சொன்னேன். கோயம்புத்தூர்ல 3 வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, 3 கட்சி, அவர்களுக்கான சண்டை இல்லை. ஒரு பக்கம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும், இன்னொரு பக்கம் தமிழகத்தினுடைய அரசியலை அடியோடு மாற்றி காட்ட முடியும் என்ற கோவை பாராளுமன்ற தேர்தல், இன்னொரு பக்கம் வளர்ச்சி, நிஜ வளர்ச்சினா என்னன்னு காட்டக்கூடிய தேர்தல். ஆனால் மற்ற வேட்பாளர்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும், எல்லோரின் மீதும் எனக்கு மரியாதை இருக்கு. காரணம், 3 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 33 மாதமாக நான் சண்டை வேட்பாளர்கிட்ட போட்டேனா, நான் இங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிட்ட போட்டேனா, இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர்கிட்ட சண்டை போட்டேனா, என் சண்டை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கும் தெரியும் அண்ணாமலை அண்ணன் சண்டை என்ன. அதனாலதான் இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா அமைச்சர்களும் இங்க இருப்பாங்க, பணத்தை கொண்டு வருவாங்க, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கோயம்புத்தூர்ல செலவு பண்ணுவாங்க. ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு 1 ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு 1 ரூபாய் கிடையாது, நத்திங். மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்பம் என்று நம்பி பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறது. தமிழக வரலாற்றிலே செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு. தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல இது போன்ற தேர்தல் செலவு இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும், மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும். நெக்ஸ்ட் மீடியா நண்பர்கள்ட்ட சொல்றது, அடுத்த 40 நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும், பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். நான் சவால் விடுகின்றேன், எதிர்கட்சி நண்பர்கள் 33 மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டுங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லா அமைச்சர்களையும் கொண்டு வந்து கேம்ப் போடுங்க, முதலமைச்சரை வந்து தங்க வைங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன். நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்படிலாம் பார்க்காதீங்க.
கோயம்புத்தூரை மக்களை நம்பி அவர்களோடு சேர்ந்து மாற்றம் இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும். 2 ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபராக பாருங்கள்.
ஒரு சில